சர்ச்சையான பாடல்களை, ஐயப்பனுக்கு எதிரான அந்த சர்ச்சையான பாடலை இசைவாணி விடுறதா இந்து அமைப்புகள் தொடர்ந்து குரல் கொடுத்துக்கிட்டு இருக்கிற நிலையில தமிழிசை ஒரு கருத்து சொல்லியிருக்காங்க. அதாவது இந்து அமைப்புக்கு எதிரான விஷயங்களா இருந்தா திமுக கொண்டாட தான் செய்யுது, அவங்களுக்கு பிரச்சனையான விஷயங்களா இருந்தா மட்டும்தான் உடனடியா நடவடிக்கை எடுக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அது அந்த மாதிரி நிறைய கற்பனையோடு இருப்பாங்க. நேற்று கூட பார்த்தீங்கன்னா தூத்துக்குடியில் இறங்குறாங்க. அதாவது யானை, திருச்செந்தூர் யானையை ஏற்பட்ட விபத்தில் அவர்களுக்கு உரிய நிவாரணம் இல்லை என்று பேட்டி கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் பேட்டி கொடுக்கின்ற போதே அந்த குடும்பத்திற்கு பத்து லட்சம் ரூபாயை வழங்கிய ஆட்சி திராவிட மாடல் ஆட்சி, மாண்புமிகு தமிழக முதல்வருடைய ஆட்சி. கேட்காமலே தருகின்ற மனம், கேட்டதெல்லாம் தருகின்ற குணம் படைத்த முதல்வருடைய ஆட்சியில் தவறு யார் செய்தாலும், மதங்களில் பிளவுகளை ஏற்படுத்த யார் முற்பட்டாலும் அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கின்ற முதல்வர் அவர்கள் நிச்சயம் இது குறித்து தவறு இருந்தால் தீர விசாரித்து உண்மை இருக்குமாயில் நிச்சயம் நடவடிக்கை எடுப்பார். இதில் மதங்களை சார்ந்து இந்த ஆட்சி அல்ல, இந்த ஆட்சி எல்லோருக்கும் எல்லாம் என்ற வகையிலே செயல்படுகின்ற ஆட்சி.
சார், அதானி அதானி முதலமைச்சர் சந்திப்பு தொடர்பா ராமதாஸ் அவர்கள் அறிக்கை விட்டிருந்தாங்க.
சொல்லுங்க.
அதுக்கு முதலமைச்சர் வந்து பதில் சொன்னது வந்து ராமதாஸ் மாதிரியான மூத்த தலைவர் ஓட அறிக்கைக்கு இப்படி ஒரு பதில் முதலமைச்சர் கொடுத்தது சரியில்லை அப்படின்னு ராமதாஸ், அன்புமணி ராமதாஸ், அது மட்டும் இல்லாம பாஜக தரப்புல தமிழிசை அவங்க எல்லாருமே கண்டனம் தெரிவிச்சு, அதாவது அந்த
எல்லாருமே என்ன நாடே ஃபுல்லாக சொல்லிச்சே எப்படி?
அன்புமணி ராமதாஸ்,
எதிர்கட்சி சார்ந்தவங்க
இல்லை, நாடே முழுக்க சொல்லிச்சான்றேன்.
அண்ணாமலை,
மன்னிப்பு கேட்கணும் முதலமைச்சர் அப்படின்னு அன்புமணி ராமதாஸ்.
எதுக்கு மன்னிப்பு கேட்கணும்? என்ன சொன்னார் அவரு? தேவையில்லாத ஏதாவது ஒரு அறிக்கை தினந்தோறும் விடுறன்றார். அதில் என்ன தப்பு இருக்குது? தமிழை உபயோகப்படுத்துகிற வார்த்தை தானே அது. அது அன்பார்லிமெண்ட்ரி வேர்டு கிடையாது. அது எப்படி தவறுன்னு சொல்ல முடியும்? கடந்த காலங்களில் அவர் விட்ட அறிக்கையெல்லாம் எடுத்து பாருங்கள். கொச்சையாக யாரையும் தரந்தாழ்ந்து பேசுகின்ற சூழலில் இருப்பவர் எங்கள் முதல்வர். கண்ணியத்திற்கு பாதுகாவலராக இருப்பவர். கண்ணிய குறைவாக எதுவும் பேசவில்லை. ஆகவே அப்படி பே அப்படி பேசுகின்ற சூழலும் எங்கள் முதல்வருக்கு எப்போதும் ஏற்படாது. மன்னிப்பு கேட்கின்ற பழக்கம் எங்களுக்கு இல்லை. தவறு என்றிருந்தால் நிச்சயம் முதல்வர் அவர்கள் அதற்கு உண்டான பிராயச்சித்தத்தை தேடுவார். அவர் கூறிய வார்த்தையில் எல்லளவும் தவறில்லை.
இந்து சமய அறநிலையத்துறைக்கு சொந்தமான அஹ், இடங்களை வந்து பேரூராட்சி உள்ளிட்ட அமைப்புகளுக்கு வந்து கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அஹ், பொன் ராதாகிருஷ்ணன் வந்து ஒரு இடத்தை ஆய்வு பண்ணிட்டு சொல்றாரு, இந்து சமய சொத்துக்கள் எல்லாம் வந்து அரசு கையகப்படுத்துது அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு.
போதுமா? நிறைய ஆயிடுச்சு. ம் என்னது அவர் சொல்றதுலேயே தெளிவில்லை, நீ சொல்றதுலேயும் தெளிவில்லை. அப்புறம் நான் எங்கேருந்து பதில் சொல்றது?
இல்ல இல்ல பேரூராட்சி பேரூராட்சிக்கான பஞ்சாயத்து
அது நிச்சயமாக இந்து சமய அறநிலையத்துறை இடங்கள் மக்களுடைய பயன்பாட்டிற்கு தேவைப்படுகின்ற சூழலில் நிச்சயம் அதற்குண்டான வாடகையை சட்டப்படி நியமித்து நிர்ணயித்துத்தான் அந்த இடங்களை மக்களுடைய பயன்பாட்டிற்காக இருந்தால் மாத்திரம் தருவோம். இல்லை என்றால் இந்து சமய அறநிலையத்துறையின் சட்டத்திட்ட விதிகளுக்கு முரணாக இருப்பின் நிச்சயம் அதை இந்து சமய அறநிலையத்துறை ஏற்றுக்கொள்ளாது. அப்படி எந்த இடங்களையும் தாரை வார்த்து கொடுக்க இந்து சமய அறநிலையத்துறை தயாராக இல்லை. இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகுதான் ஆறாயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஐந்து கோடி ரூபாய் அளவிற்கு இந்து சமய அறநிலையத்துறைய சொத்துக்கள் மீட்கப்பட்டது என்பதையும் இந்த நேரத்தில் அன்பிற்கினிய பொன் ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு நினைவு கூற கடமைப்பட்டிருக்கின்றேன்.